ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஹேமந்த ருது மார்கழி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை பிரதமை பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம், பின்பு துதியை. நட்சத்திரம் புனர்பூசம் மாலை ஐந்து மணி நாற்பத்தொன்பது நிமிடம், பின்பு பூசம். யோகம் ஐந்திரம் காலை ஏழு மணி முப்பத்தோரு நிமிடம், பின்பு வைதிருதி. கரணம் பாலவம் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தேழு நிமிடம், பின்பு கௌளவ கரணம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம், பின்பு தைதுளம். இன்று சித்த யோகம் முழுவதுமாக உள்ளது. சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை மாலை ஐந்து மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு மூலம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா Selvambigai Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.